இந்த RTO வந்து தேவையில்லாத இந்த விளம்பரத்தை தேடி நிற்கிறாரு. நேற்று காலையில இருந்து உட்காந்து போய் நைட்டு நியூஸை பார்க்கும்போது RTO இத்தனை வண்டி பிடிச்சாருன்னும் போது எங்களுக்கு எவ்வளோ ஒரு மன உறுத்தல ஆரம்பிக்கும், நீங்களே சொல்லுங்க ஐயா. எப்படியாப்பட்ட RTOலாம் இந்த திருவண்ணாமலைக்கு வந்து இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி விளம்பரம் தேடினதே கிடையாது. வியாழக்கிழமையில இருந்து நிற்கிறாங்க ஐயா. கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் நிற்குது, இவ்வளோ ஜனம் தான் நிற்குது. நாங்கள் வந்து வண்டி ப்ராப்பராக எல்லாமே வச்சிருக்கிறோம். லைசன்ஸ் சொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லைன்னா கூட நீங்கள் கேஸ் போடுங்க, தப்பு கிடையாது. எங்ககிட்ட எல்லாமே இருந்தும் எங்களை ஏன் நிற்க வைக்கிறீங்க, அலக்கடிக்கிறீங்க? 3 நாளாக நின்றுக்கிறோங்க ஐயா. நேற்று விளம்பரம் வருது, RTO வந்து 230 வண்டி பிடிச்சிட்டாரு, QR கோடு இல்லைன்னு. நாங்களா வந்து நின்று கிடக்குறோம் ஐயா. இங்க நாங்களா வரோம். அரசாங்கம் போற அத்தனை இதுக்கும் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நாங்களா ஒவ்வொருத்தரா ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு ஸ்டாண்ட்ல இருந்தும் நாங்களா வந்து வண்டியை போட்டு சோறு தண்ணி இல்லாம நின்னுக்கிறோம். காலையில விளம்பரம் வருதுங்க, RTO வந்து 230 வண்டி வந்து பிடிச்சிட்டாரு, பறிமுதல் செஞ்சுட்டாருன்னு வருது. இதை நாங்க எங்க போய் சொல்றதுங்க ஐயா? எதனா ஒண்ணு கேட்டா எங்களை மேல் இடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. எங்களுடைய குறைகளை மேல் இடத்துல சொல்ல முடியல. எங்க கிட்ட எல்லாமே இருக்குது, ப்ராப்பரா லோக்கல்ல ஓட்டக்கூடிய சிட்டி கெப்பாசிட்டி எங்க கிட்ட இருக்குதுங்க ஐயா. எங்க கிட்ட இல்லைன்னா நீங்க பறிமுதல் பண்ணுங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. அந்த வண்டியை எடுத்து போய் எதனா உடச்சு கூட போடுங்க ஐயா, நீங்க எதனா பண்ணுங்க. இருக்கிறவங்கள பிழைக்க விடலாங்க ஐயா. நாங்க ஒவ்வொருத்தரும் தண்டலை கட்டுறோம். எங்களுக்கெல்லாம் பொண்டாட்டி புள்ள சோறு, வண்டி ஓட்டினாதான் சோறு. யாரும் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு ஆளு கிடையாதுங்க ஐயா. எங்களுடைய வாழ்வாதாரத்தை தான் நாங்க கேட்கறோம். நேற்று காலையில 7 மணிக்கு கூடின வண்டிங்க ஐயா, நைட்டு 7:30 மணிக்கு வந்து வெளியே அனுப்புறாரு. போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்றாரு. எதுக்கு இப்படி சொன்னாருன்னு தெரியாதுங்க ஐயா எங்களுக்கு. இப்ப வந்து கேட்டா இந்த மாதிரி பிரிண்ட் வரல, அது வரலன்றாங்க. போலீஸ்காரங்க கிட்ட எங்களால பதில் சொல்ல முடியல. நேற்று பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-20 வண்டி கிட்ட கேஸ் போட்டு வச்சுக்கிறாங்க. எதுக்கு கேஸ் போட்டுக்கிறாங்கன்னா இந்த கியூ 500 1000 ஐயா. எங்களுடைய வயிற்று பொழப்புக்கு வண்டி டியூ கட்டுறோம். அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு கஷ்டம் இருக்குதுங்க ஐயா. எங்களுடைய கஷ்டத்தை யார்ட்டையும் நாங்கள் எடுத்து சொல்ல முடியல. சொல்றதுக்கு அதை கேட்கறதுக்கு உண்டான ஆளும் கிடையாதுங்க ஐயா. ஒரு சில நண்பர்கள் இருக்கிறாங்க, உங்களை மாதிரி அண்ணன்மாருங்க இருக்கிறாங்க. எதனா ஒண்ணு இந்த மாதிரி கூடி வந்தா எங்களுடைய கஷ்டத்தை வெளியில சொல்றதுக்கு கலெக்டர் கிட்ட கூட எங்களால போக முடியலைங்க ஐயா. எங்களுடைய குறையை எடுத்துமே அவங்க கிட்ட சொல்ல முடியல. ஆட்டோக்காரனா எதனா ஒன்னா கெட்ட பேர் தான். ஐயோ அவனுங்களா இப்படிதான்ப்பா ஒய்க்கிறானுங்க, இப்படிதான் ஒய்க்க. எங்களுக்கு உண்டான ப்ராப்பரான வழியை கொடுத்தாலே நாங்கள் ஒழுங்கா ஓட்டுவோம் ஐயா. அத்தனை பேரும் குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு நாங்கெல்லாம் அங்கே அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு தான் தொழில் செய்கிறோம். எல்லாருமே எங்களுடைய சுயநல முதல் தாங்க ஐயா. யாரும் வந்து எங்களுக்கு முதல் போட கிடையாது. இந்த RTO வந்து தேவையில்லாத இந்த விளம்பரத்தை தேடி நிற்கிறாருங்க. நேற்று காலையில இருந்து உட்காந்து போய் நைட்டு நியூஸை பார்க்கும்போது RTO இத்தனை வண்டி பிடிச்சாருன்னும் போது எங்களுக்கு எவ்வளோ ஒரு மன உறுத்தல ஆரம்பிக்கும், நீங்களே சொல்லுங்க ஐயா. இல்லை நீங்களே அது மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. எப்படியாப்பட்ட RTOலாம் இந்த திருவண்ணாமலைக்கு வந்து இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி விளம்பரம் தேடினதே கிடையாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.